சாதி பேர்களை நீக்க சொல்லி அரசாணை ஒண்ணு வெளியாச்சு இல்லையா? அதை நல்லா படிச்சு பாருங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஊர்கள், கிராமங்கள், குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகளில் உள்ள சாதி பெயர்களை நீக்க வேண்டும். இதுல பாலமே வரலையே, அதனால நாங்க பாலத்துக்கு பேர் வச்சுட்டோம்.
குடிகாத்த குமரன் மேம்பாலன் வையே, தீரன் சின்னமரன் பேரவையே, காளிங்கரான் பேரவையே, பொன்னர் சங்கர் பேரவையே, இவ்வளவு பேரை விட்டுவிட்டு அவருடைய பேரை வைக்கிற.
தீரன் சின்னமலை பேரு வையே.
சரி, உனக்கு அவர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு, அவரை நீங்க தென்னாட்டின் எடிசன்லாம் வேற சொல்ற, அவருடைய எந்த கண்டுபிடிப்பு இன்னைக்கு என்ன மாதிரி புழக்கத்துல இருக்கிறேன்னு அவர் என்ன மாதிரி கேள்விகளை கேட்கிறாரு, அந்த கேள்விகளுக்கே பதில் இல்லை. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, போலித்தனமான ஒரு திராவிடத்தை பேசுறீங்கிறத ஒரே நாள் அம்பலப்பட்டு போயிருக்கீங்க. ஒரு பக்கம் இவங்களே நாயகி பிம்பத்தினுடைய பலிபீடம்னு போட்டுவிட்டு இவனுங்களே உட்காந்து சினிமாக்காரனை கூட்டு வச்சு வேணாம் கை தட்டிக்கிட்டு இருக்கேன். உனக்கு வெக்கமா இல்ல? உடம்புலாம் கூசலையாட அதுல போய் பேசுறவங்க உங்களுக்குலாம்
கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு போட்டுட்டு கல்வியில் சிறந்தவங்களை ஒருத்தரை கூட கூப்பிடல, எல்லாம் சினிமாக்காரங்களை கூப்பிட்டு தான் பேச வச்சாங்க.
இல்ல. உடல்ல இவனுக்கு சுயமரியாதைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, இவன் மனச சுயமரியாதை ஒண்ணு இருந்துச்சுன்னா இவனுடைய அறிவை உபச்சாரம் பண்ண மாட்டான். இன்டலெக்சுவல் ப்ராஸ்டிடியூட்ஸ்ன்னு சொன்னாராம் அம்பேத்கர். அப்ப என்ன உனக்கு பெண் விடுதலை ஒரு போலி, சாதி ஒழிப்பு ஒரு போலி, திராவிடங்கிற தத்துவமும் ஒரு போலி.
போலி.
அப்ப இந்த மூணு போலியும் வச்சுக்கிட்டு இவன் போலி வேணா திங்கலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு சகோதரர் அருள்மொழிவர்மன். வாருங்கள், அவருடன் பேசலாம். சகோ வணக்கம்.
வணக்கம் மகிழன்.
பல அரசியல் நிகழ்வுகள் இருக்கு, எதுல இருந்து தொடங்குறதுன்னு தெரியல. ஒரு பாலத்துல இருந்து தொடங்கலாம்.
ஓகே,
கோயம்புத்தூர் அவினாசி சாலையில புதுசா ஒரு மேம்பாலம் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 5 வருஷமா அந்த பாலத்தை கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா கட்டி முடிச்சுட்டாங்க. அந்த பாலத்திற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் GT Naidu அப்படின்னு ஒரு விஞ்ஞானியோட பேரை வச்சிருக்கிறாரு. இது வந்து விமர்சனத்திற்குள்ளாயிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
விமர்சனத்துக்கு உள்ள ஆகாமல் இருந்தாதான் நம்ம வந்து ஆச்சரியப்படணும். ஏன்னா இவங்க விமர்சனம் செய்வதை போலத்தான் எல்லா வேலையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த GT Naidu அப்படிங்கிற பேரில் பாலத்தை திறக்கக்கூடிய அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு இன்னொரு வேலையும் பார்த்துருக்காங்க. உங்களுடைய கவனத்துக்கும் வந்திருக்கும்.
கண்டிப்பா
தெருக்கல்ல, சாலைகளில், நீர்நிலைகளில் சாதி ஒட்டு பேர்கள் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் அதை நீக்கிட்டு சாதி பேர்கள் இல்லாமல் திருவள்ளுவர், பிசிராந்தையார், பாரதியார், பாரதிதாசன், நக்கீரன் அப்படிங்கிற வரிசையில் காமராஜர், கலைஞர் என்று கூட நீங்கள் பேர் வைக்கலாம்னு சொல்லி ஒரு புதிய ஜீவோவை கொடுத்துருக்குறாங்க.
2 அறிவிப்பும் ஒரே நாள்ல தான் வந்துச்சு.
வருது. இதில் வந்து நீங்களே பார்க்குறீங்க ஒரு மிகப்பெரிய நகை முரண், ஒரு தன் முரண்பாடு. எப்படி வந்து ஐயா பேமா சொல்லுவாங்க, ஐயா பெரியார் அவர்களை பற்றி பேசும்போது முரண்பாடுகளின் மூட்டையாக ஐயா பெரியார் இருந்தார், முன்னாடி ஒன்று பேசுவார், அப்புறம் அவரே ஐயாவே மாற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முரண்பாடுகளின் வடிவமாக நம்ம முன்னாடி தெரியறாங்க, காட்சி அளிக்கிறாங்க. இப்போ எதனால் அது வருது?
நீங்க ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சிருக்கிறீங்க. ஜிடி அப்படிங்கிறது ஒரு இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மிக தெளிவாக ஒரு அறிக்கை கூட கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப தெளிவாக கேட்குறாரு, ஜிடி அப்படிங்கிறது கோபாலசாமி துரைசாமி மேம்பாலம்னு வச்சுட்டு போ.
துரைசாமி.
நாயுடுங்கிறது பேரா இல்லை அவர் படிச்சு வாங்கினா பட்டமா?
ஜாதி பேர் அது.
அவ்வளோதான், அது ஒரு ஜாதி பேர். இல்லை, மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் அந்த இயக்கத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் தோழர்கள்லாம் சிலாகிக்கிறான்.
ஆமா, கொஞ்சம் கூட வெக்கப்படாம இதற்கு நன்றி தெரிவித்து சுவரொட்டி ஒட்டுறாங்க. அதுவும் கொட்டை எழுத்துல ஜி.டி. நாயுடு அப்படின்னு சாதி ஒட்டோட அந்த பேரை அச்சடிச்சு, இவருடைய பெயரை பாலத்திற்கு வைத்ததற்கு முதல்வருக்கு நன்றி, நன்றி, நன்றி. கீழே வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் திராவிடர் கழகம்னு இருக்கு.
தந்தை பெரியார் உண்மையிலே இருந்திருந்தாருன்னா, நீ எல்லாம் எதுக்கடா என் பேரை சொல்லிக்கிட்டு திரியிற அப்படின்னு திட்டிருக்கவே கூட வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இவர்களுடைய ஆசான் மரியாதைக்குரிய ஐயா பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர்னு நான் பேரை வச்சிருக்கிறேன், பேர் இருக்குது என் பின்னாடி சாதி பேர் இருக்குது, நான் சாதி பேரை தூக்கிடுறேன்னு ஈவே ராமசாமின்னு இருந்தார். அப்புறம் தான் ஐயாவுக்கு பெரியார்னு பட்டம் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடியோ அதுக்கப்புறமாவோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு திருவிக்கா ஐயாவுக்கு கூட பெரியார்னு ஒரு பட்டம் உண்டு.
ஆமா, ஆமா.
நிறைய பேர் அது மாதிரி பட்டம் கொடுத்துருக்குறாங்க, ஐயாவுக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஃபைன். அவரே அவருடைய சாதி பேரை நீக்கிட்டு தான் வேலையை பார்த்துருக்கிறாருன்றதை நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படி நீக்கினாரு, அந்த மாதிரி தேவை வந்துச்சுன்னா, இயல்பாகவே தமிழர்கள் மத்தியில சாதி பேரை போட்டுக்கிற வழக்கம் கிடையாது.
ம். கண்டிப்பா.
நம்முடைய முன்னத்தியர்கள் யாருமே அதை போட்டுக்கிட்டது கிடையாதுங்க. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் ரொம்ப அழகா எளிமையா விளக்குறாரு. இடை வந்த சாதி என்னும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறார். அப்ப இடை வந்த சாதிங்கிறது தான் வரலாற்று உண்மை. வரலாற்று உண்மைங்கிறது அதுதான். அதற்கு முன்பாக நம்மள்ட்ட சாதிங்கிறது கிடையாது. அதுதான் அவர் சொல்றாரு, சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி தொலங்குவதில்லை. சாதியை ஒழிக்கலாம், தமிழ் வளர்க்க முடியாதுங்கிறார். அப்ப இயல்பாகவே தமிழர்கள் மத்தியில சாதி ஒழிப்பு உணர்வுங்கிறது இயல்புல ரத்தத்துல ஊறுனது. இன்னைக்கு தமிழ் தேசியம்னு பேசுறவங்க பெரும்பான்மையானவங்க, குறிப்பா இப்ப நாம் தமிழர் கட்சி அதை முன்னச்சு ஒரு அரசியல் கட்சியா இருக்கிறாங்க. அவங்க எங்கேயுமே சாதி மதத்தை ஏத்துக்கலையே, சாதி மதத்தை நிராகரிச்சு தான் அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
யாரோ ஒரு சிலர் ஏத்துக்கிட்டு அதை பண்றாங்க அப்படிங்கிறதுனாலயே தமிழ் தேசியம் பேசுறவங்களா சாதி பார்க்கறாங்கன்னு ஒரு விமர்சனத்தை வச்சாங்கல்ல. இப்ப திராவிடத்தினுடைய அடிநாதம் என்ன?
ம். சாதி ஒழிப்பு.
சாதி ஒழிப்பு தான். நீ சாதி ஒழிப்பு பண்ற இல்ல சாதி ஒழிப்பு பண்றியா? சாதியை ஒழிச்சு வைக்கிறியா?
ஒழிச்சுக்கிறாங்க. ஒழிச்சு வைக்கிறாங்க.
முத்துராமலிங்க தேவர் சாலையா சிலையோ ஏதோ ஒரு இடத்துல இருந்துச்சு பேரை முத்துராமலிங்கனார் சாலைன்னு மாத்துனீங்க.
பாட புத்தகங்கள்ல தலைவர்களோட பேருக்கு பின்னாடி சாதி பேரு வந்தா அதை நீக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக அரசு வந்த புதுசுல ஒரு அரசாணை வெளியிட்டு அதற்கேற்றாற் போல அந்த பெயர்களும் மாற்றி அமைக்கப்பட்டுச்சு.
எஸ்
இப்போ எடுத்துக்காட்டுக்கு உ.வே. சாமிநாத ஐயர் அப்படின்னு இருந்துச்சுன்னா உ.வே. சாமிநாதர், முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு இருந்துச்சுன்னா முத்துராமலிங்கனார், வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு இருந்துச்சுன்னா வ.உ.சி.
அப்படின்னு மாத்துனாங்க வ. சிதம்பரனார். நான் என்ன சொல்றேன்னா, அப்படி மாத்துனதுக்கு நான் வரவேற்கிறேன், ஓகே.
அப்படின்னு மட்டும்தான் இருந்துச்சு. ஓகே.
ஆனா அது என்ன, உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி.
நான் என்ன நினைக்கிறேன்னா சகோ, நீங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
அதாவது இந்த சாதி பேர்களை நீக்க சொல்லி அரசாணை ஒண்ணு வெளியாச்சு இல்லையா? அதை நல்லா படிச்சு பாருங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஊர்கள், கிராமங்கள், குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகளில் உள்ள சாதி பெயர்களை நீக்க வேண்டும். இதுல பாலமே வரலையே, அதனால நாங்க பாலத்துக்கு பேர் வச்சுட்டோம்.
பாலம் என்ன வந்து வானத்திலிருந்து போடுற வலையில இருக்குதா?
இல்ல, ஒரு சாக்கு போக்கு சொன்னாங்கன்னா இப்படியும் சொல்லுவாங்க.
அதுவும் சாலை தான். இல்ல அப்படி சொன்னாங்கன்னா அவங்கள விட வந்து அறிவிலிகள், ஊரை ஏமாற்றும் ஏமாற்று பேருவழிகள், போலி திராவிடம் பேசி போலி சமூக நீதி பேசி திரியிறவங்க வேற யாரும் இல்லைங்கிறத மக்கள்கிட்ட அவங்கள அம்பலப்படுத்திப்பாங்கன்னு அர்த்தம். என்னங்க அநியாயமா நடந்துகிட்டு இருக்கீங்க?
ம்.
நீ பேசுற உன் அடிப்படை கொள்கைக்கே விரோதமான ஒரு செயல்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க, அதை போஸ்ட் வச்சு ஒட்டுற. கு ராமகிருஷ்ணனுக்குலாம் என்ன ஆச்சுன்னு தெரியல.
எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் மத்தவங்கள கூட விட்டுருங்க, ராமகிருஷ்ணனுக்கெல்லாம் எப்படி உடம்பு கூசாம இப்படி ஒரு செயலை செய்ய முடியுது?
இல்ல அந்த ஐயா வந்து தொடர்ச்சியாக ஈழத்தமிழர் விவகாரத்துல மற்ற விவகாரத்துல முக்கியமான பங்களிப்பு பண்ணியிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் நம்ம யாருமே எதுவும் சொல்லலை, அதெல்லாம் அவர் செஞ்சிருக்கிறாரு தான். ஆனா நீங்க அடிப்படையில் ஒரு பெரியாரிஸ்ட் அப்படின்னா சாதி எதிர்க்கிறது தான் உங்களுடைய முதல் வேலை. அப்புறம் தான் நீங்க மற்ற வேலையை பார்க்கணும். ஆனா நாயுடுன்னு கொட்டை எழுத்துல அதை போட்டு நீங்க வந்து ஆர்ப்பரிக்கிறீங்க, ஆரவாரம் பண்றீங்க, அதை குதூகலிக்கிறீங்க அப்படின்னா who are you அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எழுது.
கண்டிப்பா.
ரெண்டு பேர் தான் அதை ஆதரிப்பான். ஒன்று சாதி வெறியர்கள், வெளிப்படையாக அந்த சாதி மீதான பற்று விரலாம் நான் வித்தியாசமாக்கல, ரெண்டுமே ஒண்ணுதான்.
சாதி வெறியன்.
இரண்டாவது போலி திராவிடம். நம்ம திராவிடம் பேசுறதுங்கிறது இதுக்காக தான் நம்ம பேசுறோம். அது அந்த அதை அதை தொடர்ச்சியா பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இவங்க திராவிடம்னு பேசுறதுங்கிறது தமிழர்களாக தங்களை யாரெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய பாதுகாப்புக்காக தான் அதை பயன்படுத்திக்கிறாங்க கவசமா அப்படிங்கிறது வெளிப்படையான குற்றச்சாட்டு.
கண்டிப்பா.
அதை நீங்க மெய்ப்பிக்கிறீங்க. இப்போ உண்மையிலேயே உன்னுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? கோபாலசாமி துரைசாமி மேம்பாலன்னு போடுங்க, என்ன கெட்டு போகுது? சரி அதை கூட விட்டுருங்க.
எஸ்.
இன்னைக்கு சீமான் கேட்கறதுக்கு 100க்கு 100 சரி. என்ன கேட்கிறாரு? குடிகாத்த குமரன் மேம்பாலன்னு வையே, தீரன் சின்னமரன் பேரவையே, காளிங்கராயன் பேரவையே, பொன்னர் சங்கர் பேரவையே, இவ்வளவு பேரை விட்டுவிட்டு அவருடைய பேரை வைக்கிற.
தீரன் சின்னமலை பேரு வையே.
சரி உனக்கு அவர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு, அவரை நீ தென்னாட்டின் எடிசன்லாம் வேற சொல்ற, அவருடைய எந்த கண்டுபிடிப்பு இன்னைக்கு என்ன மாதிரி புழக்கத்தில் இருக்கிறேன்னு அவர் என்ன மாதிரி கேள்விகளை கேட்கிறாரு. அந்த கேள்விகளுக்கே பதில் இல்லை. இப்போ நீங்க என்ன பண்றீங்க? போலித்தனமான ஒரு திராவிடத்தை பேசுறீங்கிறத ஒரே நாள் அம்பலப்பட்டு போயிருக்கீங்க. ஒரு பக்கம் சாதி பேரெல்லாம் நீக்கிட்டு நாங்கள் வந்து பொது பேர்களை வைக்கிறோங்கிறீங்க. அதுலேயுமே உங்களுக்கு நுட்பமான சாதி அரசியல் சொல் தோழர்.
கரெக்ட்.
நான் சொல்றேன், அயோத்திதாச பண்டிதர் எங்க போனாரு? ரெட்டமலை சீனிவாசன் எங்க போனாரு?
சரியான கேள்வி.
ஜீவானந்தம் எங்க போனாரு? சிங்காரவேலர் எங்க போனாரு? MC ராஜா எங்க போனாரு?
அதாவது நீங்க குறிப்பிடுறது இந்த தெருக்கள், நீர்நிலைகள், சாலைகள், ஊர்கள் இதுல எல்லாம் இருக்கிற சாதி பேரை நீக்கிட்டு அதுக்கு பதிலா தலைவர்களோட பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா,
இதுல வந்து நீங்க குறிப்பிட்ட தாத்தா ரெட்டமலை சீனிவாசனோட பேர் இல்ல, அயோத்திதாசரோட பேர் இல்ல, அம்பேத்கரோட பேர் இல்ல.
ஆதித்தமிழ் சமூகத்தை சேர்ந்த எந்த ஒரு பெருந்தலைவர்களோட பேரும் இந்த பட்டியல்ல இல்ல. நீங்க சொன்ன மாதிரி நுட்பமா இந்த இடத்துல கூட அவங்களுடைய சாதி மேட்டிமை புத்தி வெளிப்படுறத பார்க்க முடியுது.
உண்மைதானங்க அது.
ம்.
நீங்க இப்போ அண்மையில இவங்க சுயமரியாதை நூற்றாண்டு விழா நடத்துறாங்க, அதில் ஐயா ஆராசா பேசுறாரு.
ஓகே.
நீங்க என்ன பேசலாம், இல்லை என்ன பேசணும்? ஒன்றிய பாஜகவை நம்ம வீழ்த்தணும், இந்துத்துவா இந்து ராஷ்டிரா வளர்ந்துகிட்டு இருக்கு, நம்ம திராவிடத்தின் நேர் எதிரி அவங்க தான் நீங்க பேசணும். நீங்க என்ன பண்றீங்க அந்த நூற்றாண்டு விழா மேடையில் என்ன பேசுறீங்க? இதோ பாருங்கள், கம்யூனிஸ்டுகள் நம்ம மேடையில் இருக்கிறாங்க, சிங்காரவேலர் எதிர்த்தார், ஜீவானந்தம் எதிர்த்தார், பார்த்தீர்களா என்று பெரியார் தான் தேவைன்னு வந்து விட்டாங்கன்னு இன்னைக்கு பேராசிரியர் அருணன் சொல்றாரு.
ஒரு காலத்தில் நம்மை எதிர்த்தவர்கள்.
எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கு பேராசிரியர் அருணன் சொல்றாரு, பெரியார் தேவைன்னு வரல, பெரியாரும் தேவைன்னு வரும்.
ம். இதைத்தான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
இது யார் சொன்னது? பெரியார் தான் பண்ணாருன்னு சொல்லாத, பெரியாரும் பண்ணாருன்னு சொல்றேன்ற ஸ்டாண்டை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருக்கீங்க? நீங்க பேசியிருக்கீங்க, எவ்வளவோ பேர் பேசியிருக்காங்க, எவ்வளவோ பேர் பேசியிருக்காங்க.
ம். ஆமா. அண்ணன் சீமான் பேசினாரு. ஆமா.
இன்னைக்கு ஐயாவே அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அவர் திரு சீமான் அவர்கள் மேல முரண்பாடுகளோடு இருக்கிறார், அது தனி ரூட், அதை நம்ம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஆனா அப்பெல்லாம் அப்படி இருந்தவங்க இன்னைக்கு மாறுறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? உங்க கூட இருக்கவனே குத்துறீங்க, கம்யூனிஸ்ட்டை குத்த ஆரம்பிக்கிறீங்க.
ம். கரெக்ட்.
குறைந்தபட்சம் ஜீவானந்தமும் சிங்காரவேலருமாவது எந்த இடத்துலையுமே சாதிக்காதவரா நின்னவங்களே கிடையாது, சாதிக்காதவரா பேசுனவங்களே கிடையாது.
ஆமா.
அவங்க பேர் ஏன் சார் நீங்க சேர்க்கல? நீங்க வந்து உங்க மண்டைக்குள்ள இயல்பாகவே ஒண்ணுமே இல்லை சார்.
ம். ம்.
இந்த திராவிடமும் திராவிட இயக்கமும் பார்ப்பனிய சக்திகளிடமிருந்து அதிகாரத்தை கைப்பற்றி அடுத்து இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகளை பலப்படுத்திட்டு போயிருச்சு, அவ்வளவுதான்.
ம்.
அதற்கு கீழே அதிகார பரவல் நடக்கலை. குறிப்பிட்ட சில பிசி சமூகத்திட்ட மட்டும்தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமான அதிகாரமும் இருக்கு. நம்ம வெளிப்படையாக அதை சொல்லலாம், அதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. ஏன் உன்னுடைய மனசுல உன்னுடைய அழுக்கு இல்லாம இருந்திருந்ததுன்னா எல்லாரும் பேரும் ஏன் அதில் வரல?
கண்டிப்பா.
இன்னொன்று இதில் பண்றாங்க பாருங்க, கலைஞர்னு பேரை வைக்கலாமா, இந்த பக்கம் காமராஜர்னு பேர் வைக்கணுமா? ஏன் பெருந்தலைவர்னு பேரை வச்சுட்டு கருணாநிதினு பேர் வைங்க?
ம். <laughs> அதுல கூட எவ்வளவு நுட்பமா வேலை பார்க்கறாங்க பாருங்க.
நீ நல்லா பாருங்க, பிறக்கும் போதே கலைஞர் அவரு கிடையாது, அவர் கருணாநிதி. கருணாநிதி கூட கிடையாது, வேற பேர் அவருக்கு.
தட்சிணாமூர்த்தி.
இவர் பேரு காமராசர், ரைட், காமராசர்னு பேர் வைக்கிறோம், கருணாநிதினு பேர் வை. அதுனா இங்க கலைஞர், அங்க மட்டும் காமராசர். அப்ப பெருந்தலைவர் கலைஞர்னு வச்சா கூட ஒத்துக்கலாம். அப்போ உன்னுடைய பாகுபாடு அப்படிங்கிறது எல்லாவற்றிலும் பார்ப்பது, சாதி பாகுபாடு பார்ப்பது, தனி மனித பகையை வந்து காட்டுறது, கொள்கை முரண்பாடுகளை அங்கங்கே வெளிப்படுத்தி ஒட்டுமொத்த பேரும் நிராகரிப்பது, இப்படியான வேலைகள்ல தொடர்ச்சியா திராவிட இயக்கம் குறிப்பா திமுக செயல்படுறதுங்கிறது அவங்களுடைய அந்த பொறுப்பற்ற தன்மையின் வெளிப்பாடு சார். இன்னைக்கு வந்து கூட்டம் போடுறான் அன்பகத்துல, என்ன தலைப்புல கூட்டம் போட போறான் தெரியுமா? நாயக பிம்பத்தின் பலிபீடம்.
<laughs>
ஏண்டா இந்த நாயகம்பத்தை வளர்த்து விட்டது யாரா?
நீங்க தான்டா.
எவரா வளர்த்து? விஜய் பின்னாடி கூட்டம் போறதே உன் திராவிட இயக்கத்தின் தோல்வி.
கரெக்ட்.
விஜய் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா பிம்பமா மாத்தி நிக்கிறானா, உன் திராவிட இயக்கம் என்னத்தரா கிழிச்சுதுன்னு கேட்கறானா இல்லையா மக்கள்?
படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்னு சொன்னேடா, இவங்க படிச்சு வளர்ந்த லட்சணம் இதானா?
ரொம்ப எளிமையான கேள்வி தோழர். இவங்களே நாயக பிம்பத்தினுடைய பலிபீடம்னு போட்டுவிட்டு இவனுங்களே உட்காந்து சினிமாக்காரனை கூட்டு வச்சு வேணாடுத்து கை தட்டிக்கிட்டு இருக்கேன். உனக்கு வெக்கமா இல்ல?
ம்.
உடம்புலாம் கூசலையாட அதில் போய் பேசுறவங்க உங்களுக்குலாம்
கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு போட்டுட்டு கல்வியில் சிறந்தவங்களை ஒருத்தரை கூட கூப்பிடல, எல்லாம் சினிமாக்காரங்களை கூப்பிட்டு தான் பேச வச்சாங்க.
இல்ல. உடல்ல இவனுக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா, இவன் மனச சுயமரியாதை ஒன்று இருந்துச்சுன்னா, இவனுடைய அறிவை உபச்சாரம் பண்ண மாட்டான்.
ம்.
இன்டலெக்சுவல் ப்ராஸ்டிடியூட்ஸ்ன்னு சொன்னாராம் அம்பேத்கர். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உன் அறிவு உபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
ம். இன்னொன்னு.
உனக்கு மனசாட்சி இருந்துச்சுன்னா நாயக பிம்பத்தின் பலிபீடம்னு நம்ம பேசணுமே, நம்ம உண்மையிலேயே இந்த அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உனக்கு கேட்க துப்பு இருக்கா?
ம்.
உனக்கு கேட்க துப்பு இருக்கா?
கரெக்ட்.
நீ உன் 4 திட்டத்தை போட்டுவிட்டு காலையில சோறு போடுறோம், மதியானம் வந்து உணவு கொடுக்குறோம், அதன் பிறகு பெண்களுக்கு 1000 ரூபாய், ஆண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து, 5 திட்டத்தை வச்சு தான் இந்த 5-4 வருஷத்தை ஓட்டிக்கிட்டு இருக்க. அதை விளம்பரம் படுத்துறதுக்கு உனக்கு RSS காரன், அடிப்படையில் பிஜேபி காரரு, ஒட்டுமொத்தமாக ரத்தம் முழுக்க சனாதனம் ஊறி போன ஒரு ஆளு ரேவந்த் ரெட்டி.
ம்.
ரேவந்த் ரெட்டி தான் உனக்கு தேவைப்படுறாரு. கேட்டா இன்னைக்கு காங்கிரஸ் சேர்ந்துட்டாருன்னு. அவர் யாரு?
<laughs>
உதயநிதி சொன்ன கொசு டெங்குவை போல ஒழிக்கணும்னு சனாதனம் சொன்னு ஏத்துக்கிறாரா மறுக்கிறாரா? கேட்டு சொல்லுங்க எனக்கு. இன்னைக்கு எதிர்க்கிறாரு.
ம். ம்.
அந்த மனிதர் இங்க வந்து காமராஜர்னு பேசிட்டு போறாருங்க. யாரும் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க.
<laughs>
இவங்க காமராஜர்ன்ற வார்த்தை கூட பயன்படுத்தல. சிவகார்த்திகேயனுக்கும் கல்விக்கும் என்னங்க சம்பந்தம்? அவர் ஒரு சினிமா உச்ச நட்சத்திரமா இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து 2 படம் நான் நடிக்கலைன்னா கூட 2 டிகிரி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. 2 டிகிரி வச்சிருக்கலாம், ஏன் நடிக்க வந்தீங்க?
ம்.
திறமை, தனித்திறமை, தனித்த ஆற்றல், உங்ககிட்ட ஒரு ஆளுமை இருக்கு, நீங்க வந்துட்டீங்க. அடிப்படையில நான் தவறா சொல்லல, கல்வி அறிவு துளி கூட இல்லாம உங்களால அதை சாதிக்க முடிகிற ஒரே துறை எது தெரியுமா? சினிமா துறை தான்.
கரெக்டா சொன்னீங்க.
Because of your talent.
S.
தனித்திறமை, நல்லா பாடுவேன், நல்லா ஆடுவேன், நல்லா பேசுவேன், நல்லா எழுதுவேன், இல்லை எழுதுறதை விட்டுருங்க, நல்லா நடிப்பேன், முடி சிலுப்பி விடுவேன், ஸ்டைல் பண்ணுவேன், இதுக்கெல்லாம் கல்வி அவசியம் அல்ல. உங்களுடைய அடிப்படை ஆற்றல் உடல் ரீதியா நீங்க ஜீன்ல இருந்துச்சுன்னா வந்துருக்கும், அது வந்துடும்.
தனித்திறன் இருந்தாலே போதும். ம்.
அதற்கும் கல்வி விழாக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
ம். இன்னொன்னு கரெக்ட்.
ஏன் அவங்களை கூட்டு வந்தீங்க?
இன்னொன்னு, இந்த பாலத்திற்கு சாதி பின்னோட்டோட பெயர் வச்சத ஐயா வீரமணியும் கண்டிச்ச மாதிரி தெரியல, அண்ணன் கொளத்தூர் மணியும் எதிர்த்து பேசுன மாதிரி தெரியல. ஒட்டுமொத்த திராவிட கூடாரமும் அமைதியாவே இருக்கு. இந்த மர்மமும் புரியல.
அமைதியா இருக்கிறாங்கன்னா ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஐயா
ஜிடி நாயுடு வந்து பெரியாரோட ஃப்ரெண்டு அப்படிங்கறதுனால வாய மூடிக்கிட்டாங்களோ?
இல்ல, ஜிடி நாயுடு பெரியாரோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுக்காக நீங்க ஜாதி பேரை பயன்படுத்துவீங்கன்னு சொன்னீங்கன்னா பெரியாரோட சார் ராஜாஜியோட மறைவுக்கு பெரியார் தான் கதறி கதறி அழுதாரு. அந்த ராஜாஜியை போட்டு சீனு செய்யறீங்களா, இன்னைக்கும் செய்யறாங்கல்ல, செய்ய வேண்டிய நபர் தான், அவர் வேலை மாற்றுக்கிறது இல்லை.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அவரை ஏன் நீங்க லெத்தார்ஜிக்கா விட்டு போக வேண்டியதானே?
ம்.
அப்ப ராஜாஜிக்கு ஒரு நியாயம், ஜிடி நாயுடுக்கு ஒரு நியாயமா? ஏங்க எல்லாத்தையும் விட்டுருங்க. எப்படிங்க பேருக்கு பின்னாடி சாதி போடலாம்? நீ பேருக்கு பின்னாடி சாதி போடுறது இடையில பெரியாரு அப்புறம் மற்ற நபர்கள்லாம் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவா இருக்கலாம்.
கரெக்ட்.
அதற்கு முன்பாகவே எனக்கு பேர் பின்னாடி சாதி கிடையாது,
எந்த சங்க கால அரசனுடைய பெயருக்கு பின்னாடி சாதி பேர் இருக்கு?
சாதி கிடையாது. இல்ல நீ பெண் விடுதலை எல்லா விடுதலையும் பேசுறியே, இதுல ஔவையாருங்கிற ஒரு பெண்ணை தாண்டி வேற எத்தனை பேர் பெண் இருக்கு?
ம்.
ஏன் அஞ்சலி அம்மாள் பேரவை இதோ தவெக தூக்கிட்டு வந்துட்டான், அஞ்சலி அம்மாள் தூக்கிட்டு வரான், நீ அஞ்சலி அம்மாள் பேரவையே, வேலுநாச்சியார் பேரவையே.
வேலுநாச்சியார் பேரவையே, குயிலி பேரவையே,
அப்ப என்ன உனக்கு பெண் விடுதலை ஒரு போலி, சாதி ஒழிப்பு ஒரு போலி, திராவிடங்கிற தத்துவமும் ஒரு போலி.
போலி.
அப்போ இந்த மூணு போலியும் வச்சுக்கிட்டு இவன் போலி வேணா திங்கலாம்.
ஒரு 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 பாலத்துல இவங்களோட மொத்த போலி அரசியலும் அம்பலப்பட்டுருச்சு.
அம்பலமாயிருச்சுங்க.
சரி, இது தொடர்பா இறுதி கேள்வி. எப்பவுமே கொங்கு மண்டலம் என்பது திமுகவிற்கு சவாலான ஒரு இடம். ஒட்டு மொத்தமா கொங்கு மண்டலத்துல ஒரு 50 தொகுதி இருக்கு. ஆனா கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல்லையே திமுக 17 தொகுதிகள் தான் ஜெயிச்சது. வழக்கமா அதிகமான தொகுதிகளை கைப்பற்றினது அதிமுக தான். ஒருவேளை இந்த கோவத்தினால கூட கொங்கு மண்டலத்துல பெரும்பான்மையா இருக்கிற கவுண்டர் சமூகத்தை புறக்கணிக்கிற மாதிரியும் அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களை புறக்கணிக்கிற மாதிரியும் இந்த பேரை வச்சிருக்கலாமோ?
இல்லை, எனக்கு சமூக ரீதியாக அதில் எப்படி சிந்திச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு அந்த டீப் ரூட்டட் பாலிடிக்ஸ் பற்றி எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ரெண்டு விஷயம் சொன்னாங்க. அங்கே நாயுடு சமூக தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்களோட எண்ணிக்கையும் கொஞ்சம் கணிசமாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கவுண்டர் சமூக மக்களும் கணிசமாக தான் இருக்கிறாங்க. எந்த பேசிஸ் இந்த முடிவு எடுத்தாங்கிறது தெரியல.
தெரியல.
இன்னொன்று, மொழி சிறுபான்மையினரை கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம்.
ம்.
ஏன்னா நான் வந்து இதை கரெக்டாக எக்ஸாக்டாக இதாக ரீசன் நான் சொல்லலை. இன்னைக்கு விஜய்க்கு வந்து மொழி சிறுபான்மை மக்கள் மத்தியில் சிறுபான்மை மக்கள் இன்னைக்கு மற்ற கட்சியெல்லாம் 0லேருந்து ஆரம்பிக்கணும் ஓட்டு வாங்கி, திமுக மட்டும் 12லேருந்து ஆரம்பிக்கும்.
கரெக்ட்.
ஏன்னா அவங்களுக்கு டைரக்டா சிறுபான்மை கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் அப்படியே போய் ஓட்டை குத்திட்டு தான் மற்ற வேலையை மற்றதை எண்ணுவாங்க.
மத சிறுபான்மையினரோட வாக்குகள் வந்துரும்.
அந்த அளவுக்கு அவங்க போகிறாங்க. அப்போ அதில் ஓரளவு விஜயால ஒரு டேமேஜ் இருக்கும். ப்ளஸ் மொழி சிறுபான்மையில ஒரு டேமேஜ் பண்ணுறாருன்னு ஒரு தோற்றம் இருக்குது. தோற்றம் நான் உறுதிப்படுத்தலை. அப்போ அதையும் கூட மேபி கொஞ்சம் டைலூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனாலும் கூட தப்பு தப்பு தான்.
தப்பு தப்பு தான். ஜாதி பேரோட வச்சிருக்க கூடாது.
நீ இதுக்கு வந்து முதலமைச்சருக்கு நன்றி சொல்ற, முதலமைச்சரை பாராட்டுற அப்படின்னா உன்னை அறியாமலேயே உன் சுய சாதி வெறியும் உன் சாதி அரிப்பும் வெளிப்படுதுன்னு அர்த்தம்.
கோவை ராமகிருஷ்ணன் சொல்றீங்க.
ஐயாவை மட்டும் நான் சொல்லலை, இந்த பாராட்டுற இதை ஆதரிக்கிற எல்லாரையுமே நான் சொல்றேன்,
வாயை மூடிக்கிட்டு மௌனமா இருக்கிறவங்களையும் சேர்த்து.
எல்லாரையுமே சொல்றேன்.
ம், ம்.
உங்கள் சுயசாதி பற்றையும், பற்றுன்னு ஒன்று கிடையாது, சுயசாதி வெறி, உங்களோட சாதி அரிப்பு இதை காமிக்கிறீங்க.
சரி.
இதே போல முத்துராமலிங்க தேவர் சிலைன்னு சம்திங் இந்த பேர் இருந்ததாகவும் அதை மாத்தினதாகவும் சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கு யாராவது ஏதாவது சொன்னாங்களோ? சொல்லவே இல்லையே. சரி, மாத்திரையா மாத்திட்டு போ. நீ ஒன்று மாத்துறதுனால அந்த தலைவருடைய பங்களிப்பு, சமூக பங்களிப்புங்கிறத அழிக்க முடியாது, வரலாற்று இருக்க தான் போகுது. ஓகே, அதில் நான் கூட புரிஞ்சுக்கிறேன், சாதி பேர்லாம் மக்களுக்கு தேவையில்லை, பசங்களுக்கு எது தெரியும், ஓகே ஃபைன், நல்ல மூவ் தான். ஆனால் இங்க ஒரு பார்வையும் அங்க ஒரு பார்வையும் பார்க்கறேன்னா அப்போ உண்மையிலேயே who are you? நீ எதுக்காக வேலை பார்க்குற, நீ யாருக்காக வேலை பார்க்குற, உன் தத்துவத்தின் பின்னணி என்ன?
ம். இன்னொரு விஷயத்த கவனிச்சிங்களா சகோ? தொடர்ந்து இவங்க இதே வேலையத்தான் செய்யறாங்க. இங்க வந்து பெரியார் அப்படின்னு படத்தை ரிலீஸ் பண்ணா, ஆந்திராவுல வந்து அதே படத்தை ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சாதி பேரோட ரிலீஸ் பண்ணுவாங்க.
ரிலீஸ் பண்ணுவாங்க.
நம்ம கிட்ட சாதி ஒழிப்பெல்லாம் பேசுவாங்க. ஆனா ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேர் மட்டும் இவங்களுக்கு இனிக்குது. புரியலையே, ஏன் இந்த முரண்பாடு?
இல்லை, இதை வந்து நம்ம புரட்சி கலைஞர் மரியாதைக்குரிய சத்யராஜனனை வந்து இதை ஆதரிக்கிறாருங்க.
<laughs> அவரு வந்து ஐயோ ஆதரிக்கிறாரு, வரவேற்கிறாரு, வாழ்த்துறாரு.
ஏங்க, நீங்க வெளிப்படையா சாதி எதிர்ப்பு பேசுறீங்க, சாதி ஒழிப்பு பேசுறீங்க, ஐயா பெரியார பேசுறீங்க. இன்னைக்கு திமுக வெளிப்படையாக ஆதரிக்க, உங்க பொண்ணு இன்னைக்கு திமுக எம்எல்ஏ சீட்டுக்காக அடி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு வெளிப்படையாக தெரியுது. இவ்வளவு பேசுற நீங்க இந்த விஷயத்தை ஆதரிக்கிறீங்க அப்படின்னா நீங்க திமுகவுக்கு விலை போயிட்டீங்க அப்படிங்கிறத தாண்டி வேற என்ன இருக்கு? சத்யராஜ் திமுகவுக்கு நீங்க அடிமையாயிட்டாரு,
ம். கட்டப்பா வந்து எட்டப்பனா மாறிட்டாரா?
முடிஞ்சு போச்சு.
ம்.
உனக்கு உண்மையிலேயே நீ பெரியாரிஸ்டா, உண்மையிலேயே நீங்க பெரியாரிஸ்ட் அப்படின்னா முதல் வேலை ஒரு பெரியாரிஸ்ட் என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் உண்மையிலேயே பார்த்த பெரியாரிஸ்ட் யார் தெரியுமாங்க? வேலு பிரபாகரன் தாங்க.
ம்.
அந்த மனிதர் மறைந்து விட்டார். ஆனா அந்த மனிதர் தன் காலம் இருக்கிற வரைக்கும் சாதியும் ஏத்துக்கல, கடவுளையும் ஏத்துக்கல.
இறந்துட்டார்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அடிக்கோடிட வேண்டிய ஒரு விஷயம்.
உண்மை, உண்மை, உண்மை.
இன்னைக்கு பல பேர் பேசுவான். இன்னைக்கு பெரியார்ஸ்ட போய் கேளுங்களேன், திமுக போய் கேளுங்களேன், ஏங்க பெரியார் திராவிட கடவுளை எதிர்த்தாரு? என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பெரியார் வந்து சாதி எதிர்த்தாருங்க, சாதியினுடைய மூலமாக கூட்டு கலவையாக மதம் இருக்கிறதுங்க, மதத்தின் அடையாளமா கடவுள் இருக்குங்க, அதனால தான் எதிர்த்தாருன்னு. இது பொய், பொய், அப்பட்டமான பொய். கடவுளுங்கிறது பகுத்தறிவு கோட்பாட்டுக்கு எதிரானதா இருந்துச்சு பெரியாரை பொறுத்த வரைக்கும்.
உண்மை.
எவன்டா என்ன படைக்க முடியும்? ஒரு ஆணும் பெண்ணு சொன்னா குழந்தை பிறகுது, இதுல எவன்டா வந்தான் கடவுள்னு அவர் கேட்டாரு. அவருடைய நேரடி கொஸ்டினுங்கிறது அறிவியலுக்கு எதிரானது கடவுள்னு தான் சொன்னாரு. ஆனா இவனா ஒருத்தன் பரப்புறானா பாத்தீங்களா? பரப்ப மாட்டான். ஏன்னா பயம்.
ம்.
பெரியார் பேசினதை பேசினா நமக்கு வந்து எதிராக போயிரும்னு பயம். அப்போ அந்த பயத்தின் காரணமாக நீ இந்த மாதிரிலாம் கதை கட்டிக்கிட்டு இருக்க. யாரா வேணா கேளுங்க, இன்னைக்கு போய் தான் சொல்லுவாங்க.
<laughs>
ஆனா இதை அடிப்படையில் மறுத்தார். எனது பேட்டியில இதை வெளிப்படையாக பேசினார் மரியாதைக்குரிய மறைந்த ஐயா வேலு பிரபாகரன் சொன்னார். இதெல்லாம் போய் போலி திராவிடம் பேசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
நீ பெரியாரில் உட்காந்து என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? பெரியாரில் உட்காந்து
புக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க.
வட்டிக்கடை நடத்திக்கிட்டு இருக்க. வட்டிக்கடை நடத்துறவருக்கு என்ன தெரியும்?
ம்.
என்ன பேரை போட்டா என்ன, ஜாதி பேரை போட்டா என்ன, அதெல்லாம் அப்படியே கடந்து போவாங்க.
சரி.